ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி 1.5 தக்காளி, அப்புறம் பூண்டு, மாங்காய், சுண்டக்காய். இதுதான் இப்போ குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா புளி தண்ணியும் கரைச்சிட்டேன். இதுக்கு புளி தண்ணியும் கரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் முழுசாக பிடிக்கும்னா முழுசாகவே போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 கட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். தக்காளி அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். காஞ்ச சுண்டக்காய் போட்டிருக்கிறதுல இந்த மாதிரி பச்சை சுண்டக்காய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதையுமே 1 2 நறுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம், இல்லை தட்டி கூட போட்டுக்கலாம். தட்டி போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். நான் சும்மா கத்தி வச்சு 2ஆக வகுந்து விட்டுருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா நறுக்கிக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் குழம்புக்கு. தக்காளி அரைச்சி வச்சு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஜீரகம், ரெண்டே ரெண்டு கடுகு எல்லாம் பொரியட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துடலாம். அதில் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்க்குறதுக்கு முன்னாடி சுண்டைக்காவை சேர்த்து 2 வதக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கிடும். சுத்தமாக கசப்பே இருக்காதுங்க. நீங்கள் try பண்ணுங்கள். பச்சை சுண்டைக்காய் கசப்பே இருக்காது. ட்ரையாவது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், இதில் கசப்பே இருக்காது. நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா தக்காளி, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 தக்காளி, ஏன்னா புளி தண்ணியெலாம் இருக்கிறதுனால ஒரு 1.5 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோடையே மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், குழம்புத்தூளை 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாங்க, லேசாக வறுத்தா போதும். இப்போ இதில் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் புளி தண்ணி, இதை சேர்த்துடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொதி வரட்டும். நல்லா கொதித்து மிளகாத்தூளோட வாசனை போனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம அந்த மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், இதை சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லைன்னா மாங்காய்லாம் கரைஞ்சி குழம்பு ரொம்ப புளிப்பாயிடும். மாங்காய் சேர்த்துட்டேன். ஒரு 3 நிமிஷம், 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே கரெக்டாக ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா மாங்காய் கரைஞ்சி போயிடுச்சுன்னா குழம்பு வந்து புளிப்பாயிடும். நம்ம மீன் குழம்புலலாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். மாங்காய் பார்த்திங்களா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாதி வெந்திருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த ஹீட்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக வெந்துடும். நம்ம சாப்பிட்ற டைமில் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கரைஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். try பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஆனால் வெஜிடேரியன் குழம்பு தான். பட் மீன் குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.